பிராணன் என்றால் என்ன? மனம் என்றால் என்ன? இந்த அண்ட சராசரம் முழுக்க இருக்கின்ற பொருள்கள், அண்டங்கள், ஐம்பூதங்கள் ஆகிய அனைத்தும் இயங்குவதற்கு அடிப்படையான சக்தியாக இருக்கின்ற செயல் காரியம் எதுவோ, உந்து சக்தி எதுவோ, அதற்கு பிராணன் என்று பெயர். இந்த பிரபஞ்சத்தில் ஓம்ங்கிற ஒளி தான் எழுந்தின்னு சொல்லுவாங்க. இறுகி போன ஆக்சிஜனின் கலவை தான் சொல்கிறாங்க. நம்ம உடல் ஐம்பூதங்களால் ஆனது. மனம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் பிராணங்கிறது. நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற மனதையோ பிராணனையோ பிரிக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருள்களும் பிராணனால் ஆக்கப்பட்டதுன்னு சொன்னேன். மனதை இயக்குகிற மனதின் வேறு எங்கே இருக்குது? இப்போ நான் கேட்குறது பசி உடலுக்கா மனசுக்கா சொல்லுங்கள். திருமூல தெய்வம் சொல்கிறாரு, மண் மனம் எங்கு உண்டு, பாசியும் அங்குண்டு. பிராணன் என்றால் என்ன, அதுக்கும் உடலுக்கு என்ன அப்படிங்கிறத விளக்கிறது தான் அஷ்டாங்க யோகம். அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. நான் என்றும் தான் என்றும் நாடாத நிலையில் ஞான வடிவாய் விளங்கும் வான நடு நிலையே, ஊன் என்றும் உயிரென்றும் குறியாமே முழுதும் ஒரு வடிவாம் திருவடிவம் உவந்தளித்த பதியே, தேனென்றும் கரும்பென்றும் செப்பரிதாய் மனமும் தேகமும் உள் உயிர் உணர்வும் தித்திக்கும் சுவையே, வானென்றும் பொதுவென்றும் வகுப்பரிதாய் பொதுவில் வயங்கு நிலத்தரசே என் மாலையும் ஏற்றருளே. அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. இந்த சன்மார்க்க நிகழ்ச்சியில் இரண்டு ஒரு சிந்தனை கருத்துக்களை உங்கள் முன் சொல்ல விழைகிறேன். மனமும் பிராணனும். பிராணன் என்றால் என்ன, மனம் என்றால் என்ன? அன்பார்ந்த பெரியோர்களே, பிராணன் என்றால் என்ன அப்படின்னா, இந்த அண்ட சராசரத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தும் உருவாகவும் இயங்குவதற்கும் மூல கர்த்தாவாக, மூல சக்தியாக இருக்கின்ற ஒரு சக்தி, ஒரு விசை எதுவோ அதற்கு பிராணன் என்று பெயர்.
பிராணன் என்றால் என்ன என்றால், இந்த அண்ட சராசரம் முழுக்க இருக்கின்ற பொருள்கள், அண்டங்கள், ஐம்பூதங்கள் ஆகிய அனைத்தும் இயங்குவதற்கு அடிப்படையான சக்தியாக இருக்கின்ற செயல் காரியம் எதுவோ, உந்து சக்தி எதுவோ, அதற்கு பிராணன் என்று பெயர். இப்போ இந்த அண்ட சராசரம் என்கின்ற அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லாததே இல்லை. இப்போ கடல் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கடலில் அலை இருக்குது, அந்த கடலில் சுழி இருக்குது, அந்த கடலில் மீன்கள் இருக்குது, வேறு பல பொருள்கள் இருக்குது. எல்லாம் அந்த நீரில், கடலுங்கிற நீருக்குள்ளே தான் இருக்குது. அந்த நீர் எல்லாத்தையும் தொடர்புபடுத்துது. அதுபோல் இந்த பேரண்டம் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு மின்காந்த புலம் எல்லா சக்திகளோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. அதற்கு உள்ளே தான் நாம் இருக்கிறோம். இப்போ இந்த மின்காந்த புலம் அதற்குள்ளே தான் நாம் இருக்கிறோம். அதுக்குள்ளே தான் இந்த கோள்கள் நாம் எல்லாம் இருக்கிறோம், சுற்றி வரோம். இப்போது தண்ணீருக்குள்ளே எப்படி பொருள்கள் மிதக்குதோ அல்ல வாழுதோ, அதுபோல் இந்த பிரபஞ்சத்தில் பிராணன், பிராணசக்தி, இதை இயக்குகின்ற அந்த இயங்கு சக்தி அது அனைத்தும் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. அந்த பிராணனில் ஏற்பட்ட ஆதி முதல் அசைவுதான் இங்குள்ள பொருள்கள் இங்குள்ள பொருள்கள் அனைத்தும் உருவாவதற்கு காரணமாக இருந்தது என்று நம்முடைய ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ஓசை எழுப்பினால் அந்த ஓசை போய்கிட்டே இருக்கும், அது ஒரு கட்டத்தை திரும்பி வரும். அப்போ அது நேராக போகாது, அதுக்கு ஒரு வட்டம் உண்டு. அதுபோல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒளி அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கில் வட்ட வடிவமாக இருக்கிறது. அப்போ இந்த ஓசை, நாம் எழுப்பிட்ட ஓசை முதல் கொண்டு எல்லாம் இந்த பிளத்தில் ஒவ்வொரு அணுக்களையும் இணைக்கிறது, இயக்குகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையினால் முதலில் ஏற்படுகின்ற ஒளியை நம்ம உணர்வு சொல்லுவாங்க, ஓம்ங்கிற ஒளி தான் எழுந்துச்சு இந்த பிரபஞ்சத்தில், ஓம்ங்கிற ஒளி தான் எழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒளி தான், அந்த ஒளியின் அசைவு தான் அந்த அசைவின் இறுக்கம்தான் இந்த பிரபஞ்சத்தில் பொருள்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது என்று கூறுவார்கள். அப்படின்னா இப்போ ஐயா சொன்ன மாதிரி, ஐயா தலைமுறையில் சொன்ன மாதிரி ஐம்பூதத்தில் விசும்பு, காற்று, நெருப்பு, தண்ணீர், நிலம், இந்த ஐந்தும் உள்ளடக்கியது தான் பொருள்கள். அப்போ இங்கே உள்ள இந்த ஐம்பூதங்கள்னு சொல்கிற இந்த ஐம்பூதங்கள், இந்த ஆகாயத்தில் நாம் பார்க்கும் பொருள்கள் அனைத்தும் பிராணனால் ஆனது என்று ஞானிகளும் விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். ஞானிகள் மட்டுமல்ல, விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதாவது மழைன்னா என்ன அப்படின்னு சொன்னால் இறுகி போன ஆக்சிஜனின் கலவை தான் சொல்கிறாங்க. இந்த மழை என்னன்னா இறுகி போன ஆக்சிஜன் கலவைன்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்குற பொருள்கள் அனைத்தும் பிராணனால் பிராணனால் உண்டானது. அவற்றின் இயக்கமும் பிராணசக்தியால் இயங்குகிறது. பொருள்களும் பிராணானது. அந்த பொருள்கள் இயங்குவதற்கும் பிராணசக்தி தேவை. பிராணன் இயங்குகிறது. இப்போ இதுதான் பிராணன் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்காக சுருக்கமான விளக்கம். புரியுதுங்களா? இன்னும் இன்னும் கூட அமைதியாக நம்ம சொன்னோம்னா இன்னும் கூட அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். இது உங்களுக்கெல்லாம் ஓரளவு புரியும், நீங்கள் தெரிஞ்சு வைத்திருக்கக்கூடும். இப்போ பிராணன் முடிஞ்சிச்சு. நம்ம உடல் ஐம்பூதங்களால் ஆனது. இந்த ஐம்பூதத்தில் நம் சு ஆன இந்த உடலை நம் சுவாசம் இயக்குகிறது. நம் சுவாசம்தான் இந்த உடலை இயக்குகிறது. சுவாசம் மட்டுமா இயக்குகிறது? இந்த சுவாசத்தோடு நம்முடைய மனமும் இணைந்திருக்கிறது. நாம் சுவாசிக்கிற சுவாசத்தோடு நம்முடைய மனமும் இணைந்திருக்கிறது. இப்போ மனம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கரணம்னு சொல்லுவாங்க. உடம்பு ஸ்தூல உடம்பு, சூக்கும உடம்பு, காரண உடம்புன்னு சொல்லுவாங்க. இந்த காரண உடம்புங்கிற ஆன்மாயும் ஸ்தூல உடம்புங்கிற இந்த உடம்பையும் இணைக்கக்கூடிய சங்கிலி தான் மனம் அப்படிங்கிறது. இந்த மனம்ங்கிறது அந்த காரணம் உள்கருவின்னு பேர். அந்த காரணம்னா உள்கருவின்னு பேர். அது மனம் மட்டும் இல்லை, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு சொல்கிற இந்த நாலு சேர்ந்தது தான். அதுக்கு அந்த கரணம்னு பேர். அதில் நம்ம ஒரு குறி ஒரு குறியாக ஒரு இடுகுறியாக மனம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த நாளையும் சேர்த்தா நம்ம என்ன பண்ணுறோம்?
மனம்ங்கிற சொல்ல சொல்கிறோம். ஆனால் இது வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குது? புத்தி, சித்தம், அகங்காரம்லாம் இருக்குது. இந்த இடத்துல மனம்னு எடுத்துக்கிறோம். இப்போ பிராணன்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ மனம்னா என்னன்னு பார்க்கணும். இப்போது இந்த பொருள்கள் அனைத்தும், இந்த அண்ட சராசரம் அனைத்திலும் பிராணனானது, பிராணன் இயக்குகிறது. இந்த உடலை இயக்குகிற பிராணனோடு நம் உடலில் அந்த கரணங்கிற மனம் நம் உடலை இயக்குது. இப்போ பிராணனும் மனமும் சேர்ந்து தான் இந்த உடலை இயக்குது. அதாவது குழந்தை பிறக்குது, பிறந்த குழந்தைக்கு மனசு கிடையாது, ஆனால் அது இயங்கிக்கிட்டு இருக்கு. அது இயங்குவது பிறனால். அது இந்த தொப்புள் கொடி வெட்டப்பட்டு இந்த பிரபஞ்ச சக்தியோட பிராணன் உள்ளுக்கு போய் அது சுவாசிக்க ஆரம்பித்த பிறகு அதுக்கு மனம் உருவாக்குது. இந்த ஐம்புலனும் விழிக்குது, புற கருவி விழிக்குது. அப்போ அதுக்கு என்ன ஆகுது? மனம் உருவாகுது. இந்த வெளி பிராணன் உள்ளே போன உடனே உள்ளே இருக்கிற அந்த மனம் சிறு புள்ளி இருக்கிற அந்த மனதோடு இந்த பிராணன் போய் இணைஞ்ச உடனே உள்ளே இருக்கிற நம்ம உடலில் உள்ள மனமும் இந்த பிராணனும் ஒன்று இணையுது. அப்படி ஒன்று இணைஞ்சிட்டா இது ரெண்டும் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு நாணயம்தான் மனம் பிராணங்கிறது. நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற மனதையோ பிராணனையோ பிரிக்க முடியாது. இப்போ பிரா நம்ம உடலில் உள்ள இருக்கிற பிராணன்னா என்ன, நம்ம மனசுனா என்னன்னா, பிராணன் கணக்காத மனசோ மனசு கலக்காத பிராணனோ நம்ம உடம்புல இல்லை. உடம்பு பூரா மனம் இருக்குன்ட்டாங்க ஞானிகள். மனதின் கூறு எல்லா செல்களிலும் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் பிராணன் எல்லா செல்களும் இயங்குவதற்கு காரணமாக பேக்டீரியா இருக்குது. அப்போ பிராணன் மனம்னா என்னென்னா ரெண்டும் உடலில் நீக்கமற நிறைஞ்சிருக்குது. இப்போது இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனமும் பிராணனும் சேர்ந்து தான் உடலை இயக்குது. இப்படி இயக்கும்போது நம்ம என்ன செய்திக்கு வரோம் அப்படின்னு சொன்னால், நம் உடலுக்கு பிராணன் தலைநிலையானதா முக்கியமானதா, இல்லை அதை விட அதிக சக்தி வாய்ந்தது மனமா, மனமா பிராணனா அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ பிராணனை விளக்கணும். இப்போ மனசு கொஞ்சம் விளக்கணும் கேளுங்க. ஐயா, மனசுக்கு மனசு இயங்கணும்னா பிராணன்கிற பேட்டரி உள்ளே போன பிறகு இந்த உடல் விழிக்குது, இந்த உடல் இயங்க ஆரம்பிக்குது. ஆனால் உடல் இயங்க ஆரம்பித்த பிறகு மனம் மனம்தான் இந்த உடலை இயக்குது. மனசு பிராணனு ரெண்டும் ஒன்றா இருந்தால் கூட இப்போ நான் உங்கள்கிட்ட பேசணுமா அல்ல பேச வேண்டாமாங்கிறத பிராணன் தீர்மானிக்கவில்லை, என் மனது தான் தீர்மானிக்குது. அதுக்கு இப்போ வண்டியில் மனுஷன் உட்காந்துருக்கான், வண்டியை மனிதன் ஓட்டிக்கிட்டு போகிறான். அதை ஓட்டி இயக்கிக்கிட்டு போகிறதுக்கு மனிதன் தேவை. அந்த வண்டி இயங்கிறதுக்கு எரி எண்ணெய் தேவை. எரி எண்ணெயும் மனிதனும் சேர்ந்து எப்படி வண்டியை ஓட்டுவாங்களோ அதுபோல் பிராணனும் மனம் சேர்ந்து அந்த உடலை இயக்குது. இதில் எரி எண்ணெய் முக்கியமாக மனிதன் முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுதான் இது. அப்போ மனம் என்றால் என்ன அப்படின்னா, இந்த உடம்பு முழுக்க பிராணசக்தியாக இயங்கிட்டு இருக்க இந்த உடலில் மனம் என்பது அந்த பிராணசக்தியை ஆளுமை செய்யக்கூடிய ஒன்று. அதாவது பிராணனை விட அதிக ஆற்றல் வாய்ந்தது நம் உடலில் மனம்தான். சரி, முன்னாடி நான் சொன்னேன் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருள்களும் பிராணனால் ஆக்கப்பட்டதுன்னு சொன்னேன். ஆனால் மனம் என்பது எதனால் ஆக்கப்பட்டது? மனம் என்பதும் பிராணனால் ஆக்கப்பட்டது தான். ஆனால் மனதை இயக்குகிற மனதின் வேர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், மனதை இயக்குகின்ற மனதினுடைய மனதினுடைய வேர் வந்து நம் காரண சரீரமாகிய ஆன்மாவில் இருக்கிறது. மனதினுடைய வேர் எங்கே இருக்குன்னு சொன்னால், நம் மன நம் உடலை இயக்குகிற காரண சரீரமாகிய ஆன்மாவில் இணைக்கிறது. அப்போ மனதினுடைய வேர் எங்கே இருக்குன்னா ஆன்மாவில் இருக்குது. அப்போ மனம் என்றால் என்ன என்பதற்கு நம் தமிழகத்தில் வாழ்ந்த சமீபத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஞானியாகிய வேதாத்திரி ஐயா கூட சொல்கிறாங்க, மனம் என்பது ஆன்மாவின் படற்கைன்னு சொன்னார். நாம் புரிஞ்சுக்கிறதுக்காக மனம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் அது ஆன்மாவின் படற்கை அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆன்மா ஆன்மா இருந்து ஆன்மாவினுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஓசை கேட்குது, ஓசை ஓசையோட எதிரொலின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. ஆக இப்போ மனம் பிராணனில் எது தலைநிலையானது அப்படின்னு சொன்னால், வாசி யோகம் பண்ணுறவங்கள போய் கேட்டால் வாசி தான் பெருசு, வாசி தான் எல்லாம் அப்படிம்பாங்க. இப்போ வாசி யோகம் பண்ணுறவங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம உடம்புல பிராணசக்தியின் ஆற்றலை வைத்து இந்த உடலை இயக்குகிற ஒரு துறைக்கு பேர் வாசி யோகம். இந்த வாசி யோகம் செய்கிறவங்களை போய் கேட்டால் வாசி தான் பெருசு, மன மனசுலாம் சாதாரணங்க, அது மனசுன்னு சொன்னால் அது ஒரு சாதாரணங்க அப்படிம்பாங்க. நான் அவங்க உரையாடல் சொற்பொழிவெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன்.
ஆனால் மனதை வெல்கின்ற ராஜயோகிகளை, அஷ்டாங்க யோகிகளை, ராஜயோகிகளை கேட்டால் மனசு தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், பிராணன் என்பது பிராணன் என்பது இந்த பஞ்சபூத சேர்க்கையிலிருந்து இயங்குது, சக்தி மயப்பட்டது. ஆனால் பிராணன் என்பது ஆன்மாவின் அடிப்படையிலிருந்து இயங்குவதனால் அது சிவமயப்பட்டது. மனதை இயக்குவது எது? ஆன்மா. ஆன்மாங்கிறது சிவத்துவம் பெற்றது. அப்போ இந்த இந்த பிராணனை விட மனதுக்கு தான் அதிக ஆற்றல். ஏன் அப்படின்னா, எனக்கு பசி வருது. இப்போ மதிய உணவு நேரம் பசி வருது. இந்த பசி என்ன என் உடல் இருக்குது. இந்த பிராணசக்தி இயக்கத்தினால என் உடம்புல பசி வருது. நான் பசிக்குன்னு சொல்கிறேன். பசி என்னால் தாங்க முடியல. நான் என்ன செய்கிறது? பசி பசி பசிக்க சோறு கொடுங்க சோறு கொடுங்கிறேன். நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போன உடனே ஏதோ ஒரு அதிர்ச்சியான செய்தியை என்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படியா, ஆ ஓடு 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 இரு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறேன். அந்த சம்மந்தமாக பார்க்க கிளம்புறேன். அப்படி கிளம்புனா பல மணி நேரம் பயணம் செய்கிறேன், போகிறேன், அது சம்மந்தமாக ஈடுபடுறேன், அதெல்லாம் பார்த்து சரிப்படுத்தி முடிக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு பசி எங்கே போச்சுன்னே தெரியல. பசிக்குது பசிக்கு சொல்லிட்டு வந்தேன்ல, அப்போ நான் பா சாப்பிட்டு போகிறேன்னு சொல்லணும்ல. ஓடு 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 ஓடுறான், பசி விட்டு ஓடுறான். அப்போ இந்த பசியை மனது பாதிக்கப்பட்டவுடனே எங்கே போச்சியா? இப்போ நான் கேட்குறது பசி உடலுக்கா மனசுக்கா சொல்லுங்கள். இப்போ பிராணன் உயர்ந்தது, மனம் சாதாரணமானது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த பசியை சரிப்படுத்தினது கட்டுக்காத்து விட்டது வெற்றது எது? மனசு இல்லையா? அதனால் மனசு தான் உயர்ந்தது. நீங்கள் வாசியங்களை போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தூங்கிட்டு இருக்கிற, தூங்கும்போது மனம் ஒடுங்கி போயிடுது, ஆனால் சுவாசிச்சுக்கிட்டு காலத்தான் உயிர் வாழுது, அப்போ பிராணன் தான் வாழ்ந்து அப்படிப்பாங்க. இது ஒரு பட்டிமன்றம், இதுக்கு ஒரு தலைவர் தேவை, புரியுதுங்களா? அதை நம்ம அறிவு தான் தலைவர். அப்போ அவர் தீர்மானிக்கணும். அப்போ இந்த மனம்தான் பெருசுங்கிறத ஆய்வு இப்படிலாம் ஆய்வு பண்ணி தான் திருமூல தெய்வம் சொல்கிறாரு. மண் மனம் எங்கு உண்டு பாசியும் அங்குண்டு.
புரியுதுங்களா? மண் பணம் எங்கில்லை, பிராணனும் அங்கில்லை அப்படின்னு சொல்கிறார். எங்கே மனசு இருக்குதோ அங்கே வந்து பிராணன் அதை காற்று இருக்குது. மனசு இல்லைன்னா அங்கே பிராணன் இல்லை, காற்று இல்லை. அப்போ எது முக்கியம் அப்படின்னா பிராணன் தான் பெருசு. அப்போ மனதை பற்றி பார்க்கும் பொழுது மண் மனம் எங்கு உண்டு, பிராணனும் அங்கு உண்டு. மண் மனம் எங்கில்லை, பிராணன் அங்கு இல்லை. இது திருமூல தெய்வம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தா சொல்கிறாங்க. அதை மேலும் விளங்கினும்னு சொன்னால் சொன்னேன், மனதினுடைய இருப்பிடம் ஆன்மா உயிரில் இருக்குது. ஏன்னா சம்காரங்களின் வெளிப்பாடு தான் மனம். சம்காரம்னா பதிவுகள், நம்முடைய கோடி கோடியான ஆண்டு பிறவிகளினும் பதிவு தான் சம்காரங்கிறது. சம்காரங்களின் வெளிப்பாடு தான் மனசு. அப்போ மனம் என்பது அதனுடைய வேர் எங்கே இருக்குது? ஆன்மாவில் இருக்குது. அதனால் அது அப்போ ஆன்மா சீவன், சீவனினுடைய வெளிப்பாடு. ஆனால் பிராணம் என்பது என்னன்னு சொன்னால் சக்தியின் வெளிப்பாடு, இயக்கம். இப்போது நம்ம உடல்லையே அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த ஒரு செய்தி எடுத்தாலும் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம உடலில் சோதித்து பார்த்தா எல்லாம் எது சரியே தப்புன்னு விளங்கிடும், இதுக்கு தீர்வு வந்துடும். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஐயா பேசும்போது சொன்னாங்க, ஏழு வகை தாதுன்னு சொன்னாங்க. அதை பற்றி சொல்லும்போது எளிமையாக ஒரு ரெண்டு பேரில் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம உடம்புல ஏழு வகையாக தாதுக்களை பிரிச்சிருக்காங்க. தாதுன்னா சத்துன்னு, தமிழில் சத்துன்னு பேர். ஏழு வகையாக சத்தை பிரிச்சிருக்காங்க. அன்னரசம், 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 ரத்தம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்து அப்படின்னு ஏழாக பிரிச்சிருக்காங்க. புரியுங்களா? ஐயா சொன்னாங்க, அப்படி ஏழாக பிரிச்சிருக்காங்க. அதுபோல் கோஷங்கள் அப்படின்னு சொன்னால் ஐந்தாக பிரிச்சிருக்காங்க. அன்னமய கோஷம், இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல் முழுக்க ஐம்பு ஐ ஐம்பூதத்தால் இயங்கின அறுசுவை, ஐம்பூதம் அறுசுவையால் வளர்ந்த இந்த பிண்டம் வந்து ஐந்து கோஷங்களாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னு சொன்னால் அன்னமய கோஷம், இந்த உடம்பு அன்னரசத்தால் ஆனது. இந்த அன்னரசத்தால் ஆன இந்த உடம்பை பிராணன் இயக்குது, பிராணன் இயக்குது. இப்போ ஒரு மருந்து தரோம், அது சரிப்பட்டு வரலன்னா மருத்துவர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிராண பயிற்சி செய்யுங்க, யோகா பயிற்சி செய்வாங்க. அப்போ இந்த மருந்தை விட உணவை விட பிராணன் தான் இந்த உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிற முடிவு என்னென்னா, இந்த அன்னரசத்தை பிராணமயம் ஆளுமை செய்து. அதனால தான் நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யுங்க, யோகா பயிற்சி செய்யுங்கிற. யோகா பயிற்சியும் யோகா பயிற்சி என்பது ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துக்கும் பிராணனை அனுப்புறதுக்கான பயிற்சி தான்.
யோக பயிற்சின்னா என்னன்னா, ஒரு பயிற்சி அது உடலில் எந்த இடத்துக்கு பிராணனை அனுப்புது, அது சக்தி அனுப்புது, பிராணனை அனுப்புது, அது நீக்குது. அப்போ அன்னமய கோஷம் இது. இந்த அன்னமய கோஷத்தை இயக்குவது பிராணமய கோஷம், பிராணன். ஆனால் இந்த பிராணனை இயக்குவது எதுன்னா மனமய கோஷம்னு சொன்னாங்க. அப்போ அன்னமய கோஷம், அதுக்கு மேலே வந்து பிராணமய கோஷம், அதுக்கு மேலே மனமய கோஷம்னு வச்சாங்க. இன்னும் ரெண்டு கோஷம் இருக்குது. அது விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த ரெண்டு கோஷமும் நம்ம உடம்புல இல்லை. அதை நம்மளை போல் சாதாரண மனிதர்களால் அதை இயக்க முடியாது. அதை இயக்க வேண்டும் என்றால் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை கடந்த வென்ற ஞானிகள் யாரோ அவர்களால் தான் அதை பற்றி சொல்ல முடியும், விளங்க முடியும், இயக்க முடியும். அப்படி இதுக்கெல்லாம் மேலே போனவங்க சாமி, வளர்ப்பு சாமி. அவர் அட்டங்கிற ஒரு பாட்டில் சொல்கிறாரு, தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம், தத்துவ அதீத மேல்நிலையில் சித்தியல் முழுக்க உணர்ந்தனோம், அதன் மேல் சிவநிலை அறிந்திட சென்றோம், ஒத்த நிலைகன் யானும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நிலையத்தும் அருட்பெருஞ்சோதியில் அமுதேனர். எதுக்கு சொன்னா தத்துவத்தை கடக்கிற நம்ம ஞானிகள் அவங்களுக்கு தான் தெரியும். நாம் வந்து அன்னமய கோஷம், மனமய கோஷம், பிராணமய கோஷம், இந்த மூணு நம்ம இயக்கக்கூடிய இடம், புரியுங்களா? அதில் பிராணமய கோஷத்தை மனமய கோஷம் இயக்குவதனால் இந்த பிராணன் மனம் என்பதில் மனம்தான் தலைநிலையானது, உயர்ந்தது, ஆளுமைக்குரியது என்பதை நம் உடலியல் சாஸ்திரம் விளக்குது என்று கூறி நான் பேசியது ஒரு ஒரு சின்ன ஒரு முன்னுரை தான். இது பற்றி ஒன்று ஒன்றை பற்றி விரிவாக தனியாக பேசுறதுக்கான செய்திகள் நம்ம சித்த மருத்துவத்திலையும் யோகத்திலையும் யோக சாஸ்திரத்துலேயும் இருக்குது. யோக சாஸ்திரத்தில் மனம் என்றால் இல்லை பிராணன் என்றால் என்ன, அதுக்கும் உடலுக்கு என்ன அப்படிங்கிறத விளக்குறது தான் அஷ்டாங்க யோகம், புரியுங்களா? ஆகையினால இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவத்தில் மனம் என்பது என்ன, பிராணன்னா என்ன, அது ரெண்டு தான் மிக முக்கியமான ஒரு ஒரு உடலியல் அமைப்புன்னு கூறி அதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும், அதை பற்றி விவாதிக்க வேண்டும், அதில் பயிற்சி எடுக்க வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி.